ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க. அவங்க சாம்பியன் ட்ராஃபி விளையாடுறதே வேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்து பாகிஸ்தான் அணி பயப்படுறாங்க. கண்டிப்பாக அவங்களோட தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பாகிஸ்தான் அணியோட தோல்விக்கு காரணம் கூறியிருக்காருங்க முன்னாள் பாகிஸ்தான் வீரர் மிஸ்பா. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிஸ்பா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வலுவாக இருக்குங்க, அதை பார்த்து பாகிஸ்தான் அணி பயப்படுறாங்க, அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சாம்பியன் ட்ராஃபி நம்ம நடத்துகிறோம், அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட போய் விளையாடிருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாங்க. அவங்க தோத்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக பாபர் அசாம் ஏன் அணியில் இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க? அவர் ஒரு வருஷம் 2 வருஷம் கடந்த 2 வருஷமாகவே எந்த ஒரு பேட்டிங் எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல. அவர் ஏன் தான் அணியில் எடுத்தாங்க, ஏன் தான் அணியில் வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. பட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாகிஸ்தான் அணி இந்த மாதிரி போச்சுன்னா அவங்களோட ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப ஒரு பரிதாப நிலையில் போகும். விராட் கோலிக்கு அடுத்து கில், அப்படி சச்சின் டெண்டுல்கர் அடுத்து விராட் கோலி வந்தார், விராட் கோலி அடுத்து கில், அதுமாரி ஃபியூச்சர் ஸ்டார் வளர்ந்துட்டு வந்துட்டே இருக்காங்க இந்திய அணியில். ஆனால் பாகிஸ்தானில் மட்டும்தான் யாருமே வளரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிங் கோலியோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவர் என்னோடய வாழ்த்துக்கள் அவருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்பா பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு ஒரு வாழ்த்து ஒன்று தெரிவிச்சுட்டு பாகிஸ்தானை கழுவி ஊற்றிருக்காருன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தாங்க. பாபர் அசாம் சுத்த ஃபார்ம் அவுட்டுங்க. வராரு 20 ரன்னு 30 ரன்னு 15 ரன்னு 10 ரன்னு 5 ரன்னுன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போகிறாரு. அவர் எதுக்கு தான் டீமில் இருக்காருன்னு தெரில ஒன்று. ஆனால் நம்ம இந்திய அணி பந்து வச்சு உண்மையாக அபாரமாக இருந்துச்சுன்னு சொல்லி ஆகணுங்க. ஏன்னா குல்தீப் யாதவ் இந்த மேட்ச் ட்ரா பண்ணிடலாம், வருண் சக்கரவர்த்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்துச்சு. குல்தீப் யாதவ் தனியான பர்ஃபார்மன்ஸ் தரமாக, எப்படி சொல்லுது, தரமான சம்பவம் ஒன்று பண்ணிட்டாருன்னே சொல்லாங்க. 3 விக்கெட் எடுத்து. அதேமாதிரி பேட்டிங் எடுத்துங்கன்னு யாருமே ஆடுற மாதிரி இல்லைங்க. முகமது ரிஸ்வான் மட்டும் தான் ஆடினா ஸ்கோர் பழகுது, வேறு யாரும் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு ஆள் இல்லை. பேட்டிங் ரொம்ப வீக்கு. பாகிஸ்தான் போலர்ஸ் மட்டும் 140 150 கிலோமீட்டர் போகிற வேகப்பந்து வீச்சாளர் வச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு பேர் மட்டும்தான், ஆனால் அது எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகே விடுங்க. பாகிஸ்தான் அணி தோத்துட்டு நிறைய முன்னணி வீரர்களை, பாகிஸ்தான் முன்னணி வீரர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விமர்சனமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டு, அவங்க ஏன் ஆடுறாங்க சாம்பியன் ட்ராஃபி, அசிங்கப்படுத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் இது ஒரு பார்ட் ஆஃப் கிரிக்கெட்டுங்க, எல்லாருக்கும் இந்த நிலைமை வரும். ஆனால் பாகிஸ்தான் அதுலேருந்து எப்படி மீண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். நல்ல டீம் செலெக்ஷன் நல்லா பண்ணணும், ஃப்யூச்சர் யங்ஸ்டர்ஸ் நல்லா கொண்டு வரணும். பாகிஸ்தான் அணியில் நல்லா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரை கிட்டத்தட்ட விட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ இந்திய அணி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி 95% குவாலிஃபை டு செமிஃபைனல் சொல்லலாம். இப்போ நியூசிலாந்து பங்களாதேஷ் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் நியூசிலாந்து ஜெயிச்சா 100% இந்திய அணி குவாலிஃபை ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் ரிசல்ட்டு வச்சு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க, இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.